மெழுகுவர்த்தி மற்றும் வண்ண பலூன்களை பறக்கவிட்டு பொருட்காட்சி வளாகத்தில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டம். புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி பொதுமக்கள் உற்சாகம். கோவை வ உ சி மைதானத்தில் நடைபெற்று வரும் ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி வளாகத்தில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக மெழுகுவர்த்தி மற்றும் வண்ண பலூன்கள் பறக்கவிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க உள்ள நிலையில் உலகம் முழுவதும் புத்தாண்டை மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட ஆயத்தமாகி வருகின்றனர். இந்நிலையில் உலக மக்களின் ஒற்றுமையை போற்றும் விதமாகவும் புதிய ஆண்டின் வரவை கொண்டாடும் விதமாகவும் கோவை வ உ சி மைதானத்தில் நடைபெற்று வரும் ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சியில் புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பொருட்காட்சியில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை காண வந்த அனைத்து தர மக்கள் இணைந்து வண்ண பலூன்கள் மற்றும் மெழுகுவர்த்தி பலூன்களை பறக்கவிட்டு ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழாவை ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் இஸ்மாயில், அபு தாகீர், ஆஷிக், ஜியாவுதீன், சல்மான், ஆரிக், ஷபிக், ரஞ்சித் குமார், ஹபீஸ் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சியின் சார்பாக கடந்த கிறிஸ்மஸ் அன்று சமத்துவ கிறிஸ்மஸ் விழா சிறப்பாக நாங்கள் இங்கே விஓசியில் ஜங்கிள் வேர்ல்டு எக்ஸிபிஷனில் கொண்டாடினோம். இப்பொழுது புத்தாண்டை வரவேற்கும் விதமாக கிட்டத்தட்ட ஆயிர வண்ண வண்ண பலூன்களை வந்து இங்கே வருகை தந்திருக்கிற பொதுமக்களுடைய முன்னிலையில் அனைவரும் சேர்ந்து நாங்கள் புத்தாண்டை வரவேற்று இந்த ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சியின் சார்பாக இந்த விழாவை நாங்கள் கொண்டாடினோம் சிறப்பாக. நம்மளுடைய பொருட்காட்சி ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி பார்த்தீங்கன்னா பொங்கலை தாண்டி ஜனவரி பத்தொன்பது வரை இந்த ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி நடைபெறும். இந்த இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் இருபத்தொன்னாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த ஜங்கிள் வேர்ல்டு பொருட்காட்சி மக்கள் பேராதரவு வந்து ப- பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க வருகை தரக்கூடியவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, எல்லா பொருட்காட்சியும் விட மிகவும் சூப்பரா இருக்கு. இங்க வந்தா ரொம்ப மனதுக்கு ஒரு நிம்மதியா இருக்கு. மக்கள் பேராதரவு கொடுத்துருக்குறாங்க. இந்த பேராதரவு இன்னும் எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி எல்லாத்துட்டையும் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எல்லாத்துக்கும் நாங்க ஜங்கிள் வேர்ல்டு சார்பாக, மனாஸ் என்டர்டைன்மெண்ட் சார்பாக எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.